ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மகாநதி சீரியலில் நல்லா நடந்துச்சுன்னு ஷார்ட்டாக Review பார்க்கலாம். சாரதாவும் அவங்க மாமியாரும் அப்பளம் வந்து ஒட்டிகிட்ருக்காங்க. அந்த டைம் பார்த்து தாத்தா வீட்டுக்கு வராரு. வாங்க உட்காருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. தாத்தா வந்து நடந்த விஷயத்தை பற்றி பேசுகிறாரு. கங்கா வந்து அப்படி பண்ணது தப்பு தான், மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சாரதா அம்மா கேட்குறாங்க. இல்லை, எங்கள் மாப்பிள்ளை பண்ணதும் தப்பு தான், அவரும் அப்படி பேசியிருக்கக்கூடாது அப்படின்னு தாத்தா சொல்கிறாரு. எங்கள் சைடு வந்து யாரும் வந்து வீடு காலி பண்ணுன்னு சொல்ல மாட்டாங்க, நீங்கள் வீடெல்லாம் காலி பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்கிறாரு. என்ன பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு கேட்குறாரு. இந்த மாதிரி அப்பளம் செஞ்சு பக்கத்தில் இருக்கிற கடைக்கெலாம் போடலான்னு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சாரதா அம்மாவும் பாட்டியும் சொல்கிறாங்க. நானும் எனக்கு தெரிஞ்சவங்க ஹோட்டல் வச்சுருக்காங்க, கடை வச்சுருக்காங்க, அங்கெல்லாம் சொல்கிறேன், அவங்கக்கிட்ட கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நிறையா சேல்ஸ் ஆகும் தாத்தா சொல்கிறாரு. நீங்கள் அப்படி பண்ணிங்கன்னா எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சாரதா அம்மாவும் பாட்டியும் சொல்கிறாங்க. இதெல்லாம் செய்யும்போது எனக்கும் கொஞ்சம் கொடுத்து அனுப்புங்க, நானும் கொஞ்சம் நல்லா அப்பளம்லாம் சாப்பிட்டு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. எவ்வளோ நல்ல மனுஷனாக இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. அடுத்த சீனில் ராகினி எதையோ போட்டு கிண்டிகிட்டு இருக்காங்க. பசுபதி என்னம்மா பண்ணுற அப்படின்னு கேட்குறாரு. இல்லை அஜய் வரான்ல அதான் சொல்லிட்டு நான் டெசர்ட் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. டெசர்ட்னா என்னன்னு கேட்குறாரு. ஸ்வீட்னு சொல்கிறாங்க. ஏன் அதை ஸ்வீட்னு சொல்லக்கூடாதான்னு பசுபதி கேட்குறாரு. இதை கொஞ்சம் சாப்பிட்டு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ராகினி கொடுக்குறாங்க. சாப்பிட்டோன்னே அவருக்கு வாமிட் வந்துட்டு, அம்மா தயவு செஞ்சு இதெல்லாம் எடுத்து ஒழிச்சு வச்சுட்டு வரப்போகிறது மாப்பிள்ளையும் சம்மந்தியும் கல்யாணத்தை நிறுத்துகிற மாதிரி பண்ணிடாத அப்படின்னு பசுபதி சொல்கிறாரு. அவ்வளோ கேவலமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ராகினி சாப்பிட்டு பார்த்துட்டு, ஐயோ இது எப்படிப்பா சாப்பிட்டீங்க, நல்லாவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு துப்பிடுறாங்க. அஜய் அவங்க அப்பாவும் வராங்க. ராகினிக்கிட்ட எந்த ராகினி உனக்கு ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு வந்தால் சொல்லிட்டு அஜய் கொடுக்குறாரு. என்ன கல்யாணத்தை பற்றி வீட்டில் பேசிட்டிங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. பேசியாச்சு, எல்லோரும் ஓகே சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அஜய் அப்பா சொல்கிறாரு. ஃபஸ்ட்டு இந்த காவேரி தான் தாம் தும்னு குதிச்சா, அதுக்கப்புறம் விஜய் ஓகே சொல்லுவான்னு நான் நினைக்கவே இல்லை, விஜய் இந்த கல்யாணத்தில் எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லைன்னு சொல்லிட்டான், அதோட காவேரி ஆஃப் ஆகிட்டா அப்படிங்கிற மாதிரி அஜயோட அப்பா சொல்கிறாரு. இந்த வீடு என்ன வாடகை வீடா அப்படின்னு கேட்குறாரு. இல்லை சொந்த வீடு தான். நாலஞ்சு கோடி தேருமா அப்படின்னு கேட்குறாரு. இல்லை இப்போ இருக்கிற மார்க்கெட் ரேட்டுக்கு இருபத்தஞ்சி கோடி போகும் அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி சொல்கிறாரு. பிடிச்சாலும் நம்ம பையன் புளியங்கொம்பா தான் பிடிச்சிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிறாரு. அடுத்த சீனில் வீட்டு வாசலில் ஏதோ கார்லாம் நிற்கிது, யாரோ சொந்தக்காரங்க வந்திருக்காங்க போலன்னு பாட்டியும் சாரதாமாக பேசிகிட்டு இருக்காங்க. அந்த டைம் பார்த்து பசுபதி வராரு. என்ன என்னை பார்த்தா தான் ஷாக் ஆகிடுச்சா, ராகினியே இந்த வீட்டுக்கு மருமகளாக வரப்போகிறா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. எங்கள் பொண்ணு வாழ்க்கையில் ஏதாவது பிரச்சனை பண்ணால் உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன விஜய் காவேரியை துரத்தி விட்டுட்டு விஜய்க்கு கொடுக்க போகிறேன்னு நினச்சிங்களா? இல்லை இல்லை, அவர் தம்பி அஜய் இருக்கார்ல, அவருக்கு தான் என் பொண்ணை கொடுக்க போகிறேன், இனிமேல் நீங்கள் இங்கே இருக்கிற ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு நரகமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி வந்து வார்ன் பண்ணிட்டு கிளம்பிடுறாரு. சாரதாம்மாவும் பாட்டியும் ரொம்ப பயப்படுறாங்க. அடுத்த சீனில் பாட்டி சாரதாம்மா அல்லது ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துருக்காங்க. அந்த டைம் பார்த்து குமரனுங்க அங்கே உள்ளே வராங்க. என்ன பாட்டி ஒரு மாதிரியாக இருக்குது அப்படின்னு குமரன் கேட்குறாரு. இந்த மாதிரி பசுபதி வீட்டுக்கு வந்துட்டு இந்த மாதிரி மிரட்டிட்டு போனார், அவங்க பொண்ணை வந்து இந்த வீட்டில் கொடுக்க போகிறாரா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சாரதாம்மாவும் அவங்க வீட்டில் எப்படி இதுக்கு ஒத்துக்கிட்டாங்கன்னு தெரியல, வந்து என்னெல்லாம் குழப்பம் பண்ண போகிறான்னு தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு யமுனா இருந்துட்டு அதெல்லாம் காவேரி அக்கா ராகினியை லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணிவிடும் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டு ஹாப்பியாக டான்ஸ் ஆடுறாங்க. இந்த ராகினி தான் எனக்கு தொல்லையாக இருந்தால் இப்போ அவளும் நிவின் லைஃப்லேருந்து ஒதுங்கி போயிட்டா, இனிமேல் நிவின் எனக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு ஹாப்பியாக டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. இன்றைக்கி எபிசோடு இதோட முடிஞ்சிருச்சு. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். டாட்டா, பாய்.